தமிழ்நாடு ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட் உங்களுக்கு. இங்கே இங்கே வந்து நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் கூட்டணி போட்டாலும் கூட திமுக congress வெற்றி பெற போகுது. திமுகவுக்கோ காங்கிரஸுக்கோ எந்த விதமான முரண்பாடுமே கிடையாது. இது ஒரு கொள்கை கூட்டணி, நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய கூட்டணி தான் இருக்கும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, இன்னைக்கு தேதியின்படி நீங்கள் வட இந்தியாவில் தேர்தல் வச்சீங்கன்னா bjp க்கு நெருக்கடி இருக்கு. இப்போ rahul gandhi பார்த்தீங்கன்னா மணிப்பூர்லேருந்து மும்பை வரைக்கும் கிட்டத்தட்ட கிழக்குலேருந்து மேற்கு மேற்கு ஆறாயிரம் கிலோமீட்டர் நடந்தே போறார். அவர் சந்திக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சாமானிய மக்களை தான் பார்க்குறாங்க. இந்த ராமர் கோயில் என்ன, கிருஷ்ணர் கோயிலே திறந்தாலும் கூட ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு தான் யதார்த்தமாக இருக்கிறது. மதம் சார்ந்த இந்த இன்ஜினியரிங்கை பண்றது, மதம் சார்ந்த அரசியல் பண்றது நாட்டுக்கு தேவையில்லாத ஒன்று. நாங்கள் congress கட்சி நாங்கள் எதை இப்படி பார்க்கவே இல்லை. எங்களுக்கு மதம், ஜாதி, இனம், மொழி கடந்து இந்தியன் என்கிற கோட்பாடு அடிப்படையில் ஒன்று சேர்ந்து நிற்கிறோம் நாங்கள்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் அரசியல் தேர்தல் கணக்குகள் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் திரு iniyan robert அவர்களோடு இன்றைக்கு நாம் பல்வேறு விடயங்கள் குறித்து விவரமாக பேச இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
முதல்ல இங்கே இந்தியா கூட்டணியில் பேச்சுவார்த்தையை தொடங்குனது திமுக தான், congress கட்சி தான். ஆனால் திமுக கூட்டணியில இப்போ congress கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சிகளுமே ஒரு தொகுதி உடன்பாடுக்கு வந்துட்டாங்க. congress கட்சியோட உண்மையிலேயே இழுபறி நீடிக்குதா இல்லை எப்படி நீங்கள் அதை பார்க்குறீங்க?
இல்லை, இழுபறி நீடிக்கிறது என்பது உண்மை, நான் அதை மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அது முரண்பாடான இழுபறியை நான் பார்க்கல. இப்போ அகில இந்திய அளவில் உங்களுக்கு தலைவர் rahul gandi யை வந்து பிரதமராக்கி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். அதே மாதிரி இந்தியா கூட்டணிங்கிற கூட்டணி உருவாக வேண்டும். தமிழ்நாட்டில் எப்படி அதிமுக bjp வந்து மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள்லாம் ஒன்று சேர்ந்து வீழ்த்துறோமோ அதே மாதிரி இந்தியா முழுக்க ஜனநாயக மதசார்பற்ற சக்திகள் ஒன்று சேர்ந்து வீழ்த்தணும் என்ற அந்த விதையை தமிழ்நாட்டில் தான் முதலமைச்சர் தான் விதைத்தார். ஆனால் என்ன இங்கே நடந்திருக்கு அப்படின்னா, முதல் கட்ட பேச்சுவார்த்தை தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கும் திமுகவும் முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட பிப்ரவரி முதல் வாரத்திலே முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு congress கட்சி தன்னுடைய கவனத்தை முழுக்க முழுக்க வட இந்தியாவில் செலுத்தியது. இப்போ நீங்கள் வட இந்தியாவில் தான் எங்களுக்கு முக்கியமான சிக்கல் இருக்குது. வட இந்தியாவில் உங்களுக்கு ஆம் ஆத்மி கட்சி எங்களுக்கு எதிராக உருவான கட்சி, congress எதிர்ப்பில் உருவான கட்சி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்தில். அதே மாதிரி சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரஸும் இணைய வேண்டிய கட் கட்டாயம் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறது. அதனால காங்கிரசினுடைய தலைமை, காங்கிரசினுடைய தலைவர்கள் எல்லாருமே வந்து வட இந்தியாவில் நம்ம எப்படி கவனம் செலுத்த முடியும், வட இந்தியாவில் எப்படி கூட்டணி கூட்டணி நம்ம வந்து விரிவாக்க முடியும் என்ற மாதிரியான திட்டங்களில் கவனம் செலுத்தின காரணத்தினால தமிழ்நாடு டிலே ஆகிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா தமிழ்நாடு ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட் உங்களுக்கு. இங்கே இங்கே வந்து நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் கூட்டணி போட்டாலும் கூட திமுக congress வெற்றி பெற போகுது. நாற்பதுக்கு நாற்பது தொகுதி வெற்றி பெற தான் போகிறோம். அதனால இங்கே வந்து கவனம் குறைவாக இருக்குன்னு கூட நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா வட இந்தியாவில் தான் முக்கியமான கவனம் தேவை. bjp வலுவாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், ஹரியானாவாக இருக்கட்டும், rajasthan ஆ இருக்கட்டும், மத்திய பிரதேசா இருக்கட்டும், இது போன்ற மாநிலங்களுக்கு வியூகம் வகுக்க வேண்டும் என்ற காரணத்தினால கொஞ்சம் தாமதமாகுது. இது ஒரு காரணம். ரெண்டாவது, எங்கள் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். ஸோ அதனால தமிழ்நாட்டுக்கு குறித்த முடிவெடுக்கிறதுல ஒரு தாமதம் ஏற்படுது. இந்த ரெண்டு காரணம் தானே தவிர மற்றபடி எங்களுக்குள்ள திமுகவுக்கோ காங்கிரஸ்க்கோ எந்த விதமான முரண்பாடுமே கிடையாது. இது ஒரு கொள்கை கூட்டணி, நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய கூட்டணி தான் இருக்கு.
பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராரு. இப்போ அடுத்து இன்னும் ஒரு வாரத்தில் கூட திருப்பியும் வர இருக்கிறாரு. மத்திய இணையமைச்சர்கள், மூத்த பாஜக தலைவர்கள்லாம் தமிழ்நாடு பாஜக வந்து இருபது சதவீதம் முப்பது சதவீதம் வாக்கு வங்கி இன்னைக்கு தேதியில இருக்கு, நாங்கள் தான் தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய கட்சி அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த கருத்து கணிப்புகள்லாம் உண்மைதானா? எப்படி?
இல்லை, bjp வந்து கொஞ்ச நாளாக வந்து உளவியல் ரீதியான தாக்குதல் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாமானிய மக்கள் யார்கிட்ட வேணாலும் போயிட்டு சும்மா கேட்டு பாருங்க, அடுத்து யாருங்க வருவா அப்படின்னா நிறைய பேரை சொல்லும்போது போகிற போக்கில் வந்து modi தான் வருவார் போல இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை அல்ல. ஆனால் இந்த மாதிரி பேச வச்சிருக்கிறாங்க பிஜேபியினுடைய ஊடகத்துறையாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய பிஆர் ஏஜென்சிஸாக இருக்கட்டும். எலெக்ஷன் கமிஷனை விட அதிகமாக விளம்பரத்தை நான் bjp தான் பார்க்குறேன். நார்மலாக ரேடியோவுக்கு போனாலும் சரி, டிவியில் போனாலும் சரி, எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு ஒரு படம் காட்டுவாங்க, நீங்கள் வந்து எல்லாம் வாக்களிக்க வரணும் அப்படின்னு ஒரு படம் போடுவாங்க. அந்த படத்தை விட bjp படம் பயங்கரம் ஓடிட்டு இருக்கு இப்போ. எதை ஒரு ஆப்பு திறந்தா கூட அந்த ஆப்பில் முதல்ல modi படம் தான் வருது. அவ்வளோ பணம் வச்சு அவங்க விளம்பரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அப்படின்னா அவங்களுக்கு பத்தாண்டு காலத்தில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. பொதுவாகவே ஒரு ஆட்சி முடியும் பொழுது அந்த ஆட்சியினுடைய சாதனைகள் தான் தன் வெற்றியை தீர்மானிக்கும். அப்போ உங்களுக்கு சொல்றதுக்கு எதுவும் இல்லாத காரணத்தினால திருப்பி திருப்பி வந்து பழைய டேப் ரெக்கார்டரே போட்டுருக்காங்க. modi வந்தால் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்ட்டு. ஏற்கனவே இல்லைங்க, பத்து வருஷமா ஒன்றும் இல்லைங்க அப்படின்றதான் யதார்த்தமா இருக்கு. அப்போ என்னன்னா வட இந்தியாவில் எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, இன்னைக்கு தேதியின்படி நீங்க வட இந்தியாவில் தேர்தல் வச்சீங்கன்னா பிஜேபிக்கு நெருக்கடி தான். ஏன்னா அது மாதிரியான கூட்டணி வியூகத்தை நாங்கள் வந்து வட இந்தியாவில் வகுத்திருக்கிறோம். அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா bjp சார்ந்தவங்க, வட இந்தியாவில் நம்ம எக்ஸ்போஸ் ஆயிட்டோம், இங்கே நமக்கு ஒன்றும் சீட்டு வரப்போறது இல்லை, தென்னிந்தியாவுக்கு போய் பார்ப்போமே, அங்கே ஏதாவது குட்டையை குழப்ப முடியுமா அப்படின்ட்டு தென்னிந்தியா நோக்கி வராங்க. அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டாவது இங்கே தேருமா, இங்கே ஏதாவது கூட்டணியை போட முடியுமா, இங்கே எதுவும் நடக்காதா அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குறாங்களே தவிர அவங்களுக்கு உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்கள் மேலே அக்கறை இருக்க மாதிரிலாம் எனக்கு தெரியல. பிரதமருக்கு உண்மையிலேயே தமிழ்நாட்டு மேல மக்கள் மேலே அக்கறை இருக்குன்னா தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு வந்துருக்கணும், வந்து மக்களை சந்திச்சிருக்கணும். இல்லை தூத்துக்குடி இல்லை திருநெல்வேலி வெள்ளத்துக்கு வந்து பார்த்துருக்கணும், மக்களை சந்திச்சிருக்கணும். குறைஞ்சபட்சம் ஹெலிகாப்டர் வேடிக்கை பார்த்துட்டு போயிருக்கலாம். இல்லை சென்னை வெள்ளத்துக்கு வந்திருக்கணும். எதுக்குமே வராத பிரதமர் எலெக்ஷன் கூட வந்துடுறாரு எப்படி? இப்போ உங்க நோக்கம் வந்து மக்களை வந்து நீங்க வந்து எல்லாரும் அவங்க வந்து பார்க்கறது முக்கியம் இல்லை சார்.
இல்லை மத்திய அமைச்சர்கள் வந்தாங்கல்ல.
இப்போ பிரதமரே வராருல, வந்தே பாரத் ட்ரெயின் அறிவிக்கிறதுக்கு பிரதமரே வராரு. ஆனா இங்க லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படும் பிரதமர் வரல. அப்போ உங்களுடைய முன்னுரிமை எதுவாக இருக்கிறதுங்க? அப்போ நீங்க இங்க இருக்கக்கூடிய மக்களை நீங்க மனிதர்களா பார்க்கல, வாக்கா தான் பாக்குறீங்க, வாக்காளர்களா பாக்குறீங்க, நீங்க மனிதர்களா பார்க்கல. அதுதான் காங்கிரஸ்க்கும் பிஜேபிக்கும் இருக்கிற வேறுபாடா இருக்கு. இப்போ எங்க தலைவர் rahul gandi பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல இருந்து மும்பை வரைக்கும் கிட்டத்தட்ட கிழக்குல இருந்து மேற்கு மேற்கு ஆறாயிரம் கிலோமீட்டர் நடந்தே போறாரு. அவர் சந்திக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சாமானிய மக்களை தான் பாக்குறாரு. சாமானிய மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவங்களுடைய குறைகள் என்றதை கேட்கிறார். அதன் மூலமாக அதை செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிறார். அதன் அடிப்படையில் சில வியூகங்கள் நாங்கள் வகுத்திருக்கிறோம். எங்களோட தேர்தல் அறிக்கையில் இதை பற்றி ரிஃப்ளெக்ட் ஆக தான் போகுதுன்றது எந்த கருத்தும் மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கிற மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம்.
பெண்களுக்காக நான் சிலிண்டர் விலை நூறு ரூபாய் குறைச்சிருக்கிறேன், தொடர்ச்சியாக நாங்கள் இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் எளிய மக்களுக்காக செஞ்சுருக்கிறோம், பாஜக தான் செஞ்சிருக்கு அப்படின்னு தொடர்ச்சியாக பாஜக அதை கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்லை, நீங்க இந்தியா இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடாக மாறி இருக்கிறதுன்னு நான் சொல்லலை, இந்த அரசு சொல்லலை, உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் சொல்லுது. உலகமே இந்தியாவை பார்த்து காரி துப்பி இருக்கு. போன வாரம் நடந்த அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவமாக இருக்கட்டும், உனாவாக இருக்கட்டும், ஹத்ரஸாக இருக்கட்டும், இன்னும் ஏகப்பட்ட சம்பவம் நான் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ இன்றைக்கு வெளிநாட்டை சார்ந்த பல நாடுகள் தன் பெண்களை அந்த நாட்டுக்கு போகாதீங்க, இந்தியாவுக்கு போகாதீங்க, இந்தியா உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடுன்னு சொல்ற அளவுல இந்தியா ஒரு லட்சணத்துல இருந்துருக்கு. அப்போ இவங்க பெண்களுக்கு நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அதை பண்ணியிருக்கோம்னு சொல்றது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பொய்யான தகவலை தான் நான் பார்க்குறேன். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ரெண்டு ரெண்டு திட்டம் கொண்டு வந்தாங்க, ரெண்டு திட்டம் ஸ்கீம். ஒன்று இதை பேட்டி பச்சாவோ பேட்டி பதவுன்னு கொண்டு வந்தாங்க. அது பெண்களுடைய கல்வி வேலைவாய்ப்பு முன்னேற்றம் சார்ந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தினுடைய நிதி பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்துக்கு செலவு பண்ணவே இல்லை. அதில் எழுபத்தைந்து விழுக்காடு பணத்தை எதுக்கு செலவு பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஒன்றிய அரசினுடைய தேர்தல் செலவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பிஆர் வேலைக்கு, அவங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸுக்கு, விளம்பரங்களுக்கு செலவு பண்ணியிருக்காங்க எழுபத்தஞ்சு விழுக்காடு பணத்தை. அப்போ எதற்காக ஒரு திட்டம் கொண்டு வரணும், அது பெண்களுக்குன்னு சொல்லணும். அப்போ இந்த மாதிரியான மோசடியில் அவங்க ஈடுபடுறாங்க. அதே மாதிரி நிர்பயா திட்டமும் கொண்டு வந்தாங்க. அதில் நிர்பயான்ற பெண் பாலியல் வன்கொடுமை உள்ளாக்கப்பட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்து பதிமூணு பதினாலில். அந்த பேரில் ஒரு திட்டம் அது. அந்த திட்டத்தில் இருக்கிற நிதியிலையும் பார்த்தீங்கன்னா இருபத்தொரு பர்சன்ட் செலவு பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய பணம் அப்படியே பேங்க்ல இருக்கு. அப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சுக்கிட்டு இங்கே பெண்களுக்கு நாங்கள் முன்னேற்றம் முன்னேற்றிட்டோம், நாங்கள் அதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு எந்த வகையிலும் நியாயமானது கிடையாது. இன்னைக்கு இந்தியா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடாக இருப்பது என்பதுதான் உண்மை. அதனால தான் நாங்கள் வந்து மீண்டும் குரல் கொடுத்துட்டே இருக்கோம். இந்தியா வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு நாடாக உருவாக வேண்டும் என்று எங்கள் தலைவர் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறார் எல்லா எல்லா ஊடகங்களையும்.
இப்போ தொடர்ச்சியாக பாஜக மேலே வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு வந்து இவங்க சிறுபான்மை மக்களுக்கு எதிரியாக இருக்கிறாங்க. ஆனால் பாஜகவினுடைய தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தான் சிறுபான்மை மக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தலித்துகளுக்கும் உண்மையான பாதுகாவலர்களாக நாங்கள் தான் இருக்கிறோம், நாங்கள் தான் அவங்களுக்கு வந்து அதிகாரத்தில் பொறுப்புகள் கொடுக்குறோம், congress கட்சியும் திமுகவும் கூட்டணியில் இருந்தபோது அவங்கள ஒதுக்கிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வலுவாக முன்வைக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் யாரை உதாரணம் காட்டி இதை சொல்கிறாங்கன்றதை நம்ம யோசிக்கணும். அது சிறுபான்மை சமூகமாக இருந்தாலும் பரவாயில்ல, தலித் சமூகமாக இருந்தாலும் பரவாயில்ல, பழங்குடி சமூகமாக இருந்தாலும் பரவாயில்ல, யாரை உதாரணமாக காமிச்சு இவங்க சொல்கிறாங்க? முர்முவை காமிச்சு சொல்கிறாங்களா, இல்லை நம்ம வேலூர் இப்ராஹிம் காமிச்சு சொல்கிறாங்களா? இவங்க எல்லாருமே அடையாள பொம்மைகள் தான். அதன் மூலமாக இவங்களை இவங்களுக்கு அந்த அடையாளத்தை கொடுக்கறதுனால அந்த சமூக முன்னேற்றம் போகிறது இல்லை. நாங்கள் பேசக்கூடியது உண்மையான சமூக நீதி, பிரதிநிதித்துவம், ரெப்ரசன்டேஷன். வெறும் ரெப்ரசன்டேஷன் மட்டுமல்ல, ரெப்ரசன்டேஷன் த்ரூ எம்பவர்மெண்ட். இங்கே எம்பவர்மெண்ட் நடக்கணும். நீங்கள் வந்து ஒரே ஒரு முர்முவை மட்டும் நீங்கள் தூக்கி கொண்டு போய் குடிசை ஆக்கிட்டீங்கன்னா அதனால அந்த சமூகம் முன்னேறிடுமானா நிச்சயம் முன்னேறாது. அதுக்கு அடையாள அரசியல் பண்றீங்க. நாங்கள் வைக்கக்கூடிய சமூக நீதி என்கிற அஜெண்டாவுக்கு நீ கவுண்டர் அஜெண்டா வைக்கிறீங்க.
குறைந்தபட்சம் அதை கூட congress செய்யலை அப்படிங்கிறாங்க.
இல்லை, நான் அதெல்லாம் பைப் லைன்ல இருக்குதுங்க. யார் இல்லைன்னு சொன்னா இந்தியாவினுடைய முதல் பெண் சபாநாயகர் தலித் சபாநாயகர் கொண்டு வந்தது யாரு? இந்தியாவின் முதல் பெண் ஜனாதிபதி கொண்டு வந்தது யாரு? congress கட்சி எல்லாத்தையுமே தன்னோட அரசியல் வாழ்க்கையில செய்திருக்கிறது. ஓபிசி இடஒதுக்கீடு கொண்டு வந்தது யாரு? மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை தொண்ணூத்தி ரெண்டுல அமுல்படுத்தியது நரசிம்மராவ் அரசு தான்.
ராஜீவ்காந்தி எதிர்த்து இருந்தாலும் கூட அதை அமல்படுத்தது அடுத்து வந்து congress அரசு தான். அதே மாதிரி உயர்கல்வி நிறுவனத்தில் ரெண்டாயிரத்தி ஆறுல ஓபிசி இடஒதுக்கீடு கல்வி நிறுவனங்களை கொண்டு வந்தது யாரு? இதே congress அரசு தான். bjp ஓபிசி என்ன பண்ணுச்சு? ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஓபிசி வாக்கு வாங்கி சொல்லி தான் modi பிரதமர் ஆனார். ஆனா ஓபிசி ஒண்ணுமே பண்ணல பத்து வருஷமா. அதிகமா கேட்டது என்ன? சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்டாங்க. இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல பத்து வருஷம் ஓட்டிட்டாரு. இப்ப என்ன சொல்றாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் எடு எடுப்பேன்னு சொல்றாரு. அது வருமா நமக்கு தெரியாது. அப்போ இந்த மாதிரியான நிலையில தான் இந்தியா இன்னைக்கு இருக்குன்னு நான் சொல்றேன்.
பாஜக அணி முந்நூறு தொகுதிகள் அல்லது நானூறு தொகுதிகளுக்கு மேலே நாங்கள் வெற்றி பெற்றுருவோம், மீண்டும் நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப வலுவாக திருப்பி திருப்பி அவங்க பேசுகிறாங்க. உண்மையிலே congress எத்தனை இடத்துல தான் ஜெயிக்கும்?
இல்லை, நான் வெளிப்படையா சொல்றேன், தேர்தல் இன்னைக்கு வச்சாலும் கூட bjp வெற்றி பெற முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில bjp பலவீனமாக இருக்கிறது. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், உத்தரப்பிரதேசம் என்கிற ஒரு ஒரு மாநிலம் இந்தியாவின் அதிகமான தொகுதிகள் கொண்ட ஒரு மாநிலம், எண்பது தொகுதிகள் இதுல இருக்குது. அதுல சென்ற முறை தேர்தலில் bjp அறுபத்தி மூணு சீட்டு வாங்கினாங்க. அவங்க வாக்கு சதவீதம் நாற்பது பர்சன்ட் போன முறை யூபியில் வாங்கின பர்சன்ட். இன்னைக்கு அது கிடைக்குமானா கிடைக்காது. ரொம்ப சிம்பிளாக கணக்கு போடுறேன், நாற்பது பர்சன்ட் bjp விழுந்திருக்கு, அறுபது பர்சன்ட் எதிர்கட்சி விழுந்திருக்கு. ஆனால் அறுபது பர்சன்ட் வந்து ஓட்டு வந்து ஒரே ஆளுக்கு விழல, மூணு கட்சி விழுந்து பிரிஞ்சு விழுந்திருக்கு. இப்போ அந்த மூணு கட்சி ஒன்று சேர்ந்தா என்ன ஆகும்? அதான் லாஜிக் இந்த முறை. அப்போ அந்த அடிப்படையில் உங்களுக்கு யூபியில் இருக்கக்கூடிய ஓபிசி மக்கள் எண்ணிக்கை நாற்பத்தஞ்சு பர்சன்ட். இந்த நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் இருக்காங்க யூபியில், உத்தரப்பிரதேசத்தில். அந்த நாற்பத்தஞ்சு பர்சன்ட்ல சரி பாதினா கூட இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட். அதே மாதிரி சிறுபான்மை சமூக சார்ந்தவங்க பத்தொன்பது பர்சன்ட் இருக்காங்க யூபியில். இந்த பத்தொன்பது பர்சன்ட்ல பதினேழு பர்சன்ட் இருந்தால் கூட போதும். இந்த பதினேழு அங்கே ஒரு ஒரு இருபது வச்சுப்போம், முப்பத்தேழு முப்பத்தெட்டு பர்சன்ட் நமக்கு சாலிடா வந்துருது. இந்த முப்பத்தேழு முப்பத்தெட்டு பர்சன்ட் வச்சுக்கிட்டு நம்மளால யூபியில் முப்பது சீட்டு வாங்க முடியும், குறைஞ்சபட்சம் முப்பது சீட்டு வாங்க முடியும் யூபியில் கன்வர்ஷன் ரேட்ல. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலித் ஓட்டை நான் சேர்க்கல, congress உடைய பாரம்பரிய ஓட்டை நான் சேர்க்கல, புத்திஸ்ட் ஓட்டை நான் உங்களுக்கு சேர்க்கல. இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா நம்ம நிச்சயமா நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கு நிச்சயமா நமக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இடதுசாரிகள் வந்து களத்துல இறங்கி ஊடுருவி வேலை செய்யறாங்க. அப்போ உறுதியாக என்னால் சொல்ல முடியும், யூபியில எண்பது தொகுதிகளில் நாற்பத்தைந்துல இருந்து ஐம்பது தொகுதிகள் யூபியிலே வெற்றி பெற முடியும். இவங்க ராமர் கோயில் என்ன, கிருஷ்ணர் கோயிலே திறந்தாலும் கூட ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு தான் யதார்த்தமாக இருக்கிறது. அப்போ எங்க தலைவர் rahul gandhi எல்லா மாநிலங்களும் பேசக்கூடிய விஷயம் என்ன? ஒண்ணுதான். எத்தனை ஓபிசி இருக்கீங்க, எத்தனை எஸ்சி இருக்கீங்க, எத்தனை எஸ்டி இருக்கீங்க, ஏன் நீங்களும் அதிகாரத்துக்கு வரல, நீங்க ஏன் பத்திரிகையாளராக வரல, நீங்க ஏன் நீதிபதியா வரல, நீங்க ஏன் வந்து இந்த இந்த கட்டமைப்புக்குள்ள வரவே இல்லைன்றதை கேள்வி கேட்கிறார். அப்போ அதை அங்கதான் வந்து நாங்கள் bjp வைக்கிற கவுண்டர் அஜெண்டா. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜ bjp க்கு எதிராக congress வச்ச அஜெண்டா என்னன்னா மதசார்பின்மை. அதை bjp தவிடுபடியாக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல bjp க்கு எதிராக congress வச்ச அஜெண்டா என்னன்னா ஹிந்து வேற ஹிந்துத்துவா வேற, அதுவும் எடுபடலை. ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வைக்கக்கூடிய அஜெண்டா என்னன்னா சமூக நீதி. அது பிக்கப் ஆயிருச்சு. உங்களுக்கு உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியுது. பீகார்ல தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ஆர்ஜேடி நல்ல வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறது. யூபியில நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதனால இது அதே மாதிரி உங்களுக்கு ஆம் ஆத்மி செஞ்சது இன்னும் பலமா நான் பார்க்குறேன். ஏன்னா congress எதிர்ப்புல உருவான கட்சி ஆம் ஆத்மி கட்சி. அப்போ அந்த கட்சி உங்களுக்கு வந்து அடிப்படையிலேயே வந்து congress உடைய பாரம்பரிய ஜனநாயக வாக்குகளை வைத்திருக்கின்ற ஒரு கட்சி.
அப்போ திருப்பியும் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் சேர்ந்து கூட்டணி நிற்குதுன்னா தொண்ணூறுகளில் காங்கிரஸ்க்கு இருந்த யானை பலம் மீண்டும் congress கிடைச்சிடும். அதன் மூலமாக குஜராத், rajasthan, ஹரியானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களை bjp தொடச்சி எறிஞ்சிடலாம்.
பாஜக தான் இந்துக்களின் பாதுகாவலர்கள், நாங்கள் தான் பெரும்பான்மை மக்களோட பாதுகாவலர்களாக இருக்கிறோம். congress வந்து பெரும்பான்மையான இந்துக்களோட உணர்வுகளை புண்படுத்துது, அவங்க தொடர்ந்து திமுகவோட கூட்டணி வச்சு சனாதனம் பற்றி பேசுகிறாங்க, இது மாதிரியான தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க, அதனால தான் congress வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பாஜக தரப்பில் சொல்கிறாங்க.
இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினாலுல வித்த பெட்ரோல் விலை என்ன, இன்னைக்கு விற்கிற பெட்ரோல் விலை என்ன, ரெண்டாயிரத்தி பதினாலுல modi வரும்போது இருந்த கேஸ் விலை என்ன, இன்னைக்கு விற்கிற விலை என்ன, சரிங்களா? அன்னைக்கு ரெண்டு ரூபா ஏற்றுனதுக்கே ஸ்மிருதி இரானி சிலிண்டரை தூக்கிட்டு போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு ஐம்பது ரூபா ஏறி இருக்கு. இன்னைக்கு வாயை மூடிட்டு நல்லா அமைதியாக இருக்காங்க. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இங்கே இந்த விலை ஏற்றிருக்காங்களே, இந்த விலைவாசி வந்து இந்துக்களுக்கெல்லாம் கிடையாதா? இதில் பாதிக்கப்படுறவங்க இந்துக்கள் இல்லையா? எல்லாரும் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இல்லை இந்துக்களுக்கு அதை இது கொடுக்குறாங்களா, சலுகை கொடுத்துருக்காங்களா, உங்களுக்குலாம் கம்மியாக விலை வாங்கிக்கலாம் சொல்லியிருக்காங்களா? எதுவுமே இல்லை. அவங்க அரசு நடத்துறது இந்துக்களுக்கே கிடையாது, அது கார்பரேட் கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க அரசாங்கம். அப்போ இங்க வந்து இந்த இந்த மதம் சார்ந்த இந்த இன்ஜினியரிங்கை பண்றது, மதம் சார்ந்த அரசியல் பண்றது நாட்டுக்கு தேவையில்லாத ஒன்று. நாங்கள் congress கட்சி நாங்கள் எதையும் இப்படி பார்க்கவே இல்லை. எங்களுக்கு மதம், ஜாதி, இனம், மொழி கடந்து இந்தியன் என்கிற ஒரு கோட்பாடு அடிப்படையில் ஒன்று சேர்ந்து நிற்கிறோம். நாங்கள் அந்த அடிப்படையில் மனிதத்துவத்தை தான் முன்னிலை முன்னிலைப்படுத்துறோம், ஹியூமானிசம் தான் முன்னிலைப்படுத்துறோமே தவிர எங்களுக்கு எந்த அடையாளமும் கிடையாது. அதனால தான் எங்களுக்கு கட்டமைப்பு ரீதியாக நாங்கள் பலவீனமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஒரு மதம் சார்ந்தோ, ஜாதி சார்ந்தோ, இனம் சார்ந்தோ, மொழி சார்ந்தோ நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு கூட்டம் ஆட்டோமேட்டிக்காக கூடிரும். ஏன்னா நீங்கள் ஒரு புது எதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடுவீங்க. புது எதிரி இவன் தான் புது எதிரின்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு பத்து பேர் உங்களுக்கு நிற்பான். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, எங்களுக்கு புது எதிரியே கிடையாது, மனித மனிதநேயத்தை பரப்புங்க, மனிதனாரையும் பாருங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். அந்த அடிப்படையில் எங்களுக்கு கட்டமைப்பு ரீதியாக சில பலவீனம் இருக்க தான் செய்யுது, எங்களுக்கு அது மைனஸாகவும் இருக்குது எங்களுக்கு அது. ஆனால் நீங்கள் எங்களை எங்களுக்கு தூக்கி எறிய முடியாது. நீங்கள் நாங்கள் மீண்டும் வந்துகிட்டே இருப்போம் நாங்கள் ஆட்சிக்கு நாங்கள். ஏன்னா இந்தியாவுடைய ஆன்மா எங்ககிட்ட தான் இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் இந்த bjp இந்தியாவை துண்டாடக்கூடிய இடத்துல வச்சிருக்காங்கன்றதை வெளிப்படையாக பார்க்க முடியுது. அது ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, யூனிஃபார்ம் சிவில் கோட் இருந்தாலும் பரவாயில்ல, சிஏ இருந்தாலும் தான் இப்போ தேவை நாட்டுக்கு. இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு இந்தியாவில் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு வேலையின்மை இருக்குது. படித்த படித்த இளைஞர்களுக்கு படித்த படிப்புக்கான வேலை கிடைக்கல, சரிங்களா? நிறைய இளைஞர்களை படித்த படிப்புக்கான வேலை கிடைக்காம ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்காங்க, குறைஞ்ச சம்பளத்துல, குறைந்த ஊதியத்துல. அதை செய்யறதுக்கு இந்த மோடிக்கு வக்கு இருக்கா முதல்ல? அது அதுக்கு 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 என்ன தீர்வு வச்சிருக்காரு இவர்? ஒன்று என்ன பண்ணணும், அரசு நிறுவனங்களுடைய வேலை வாய்ப்பை அதிகரிக்கணும். முப்பது லட்சம் வேகன்சிஸ் அரசாங்கத்தில் இருக்குது, அது நிரப்ப ரெடியா இருக்காங்களா? இல்லைன்னா என்ன பண்ணணும், உங்களுக்கு வெளிநாட்டு கம்பெனிகள் கொண்டு வந்து அது மூலமாக வேலைவாய்ப்பு அதிகரிக்கணும், இல்லை சிறு தொழிலை உயர்த்தணும். எதுவுமே பண்ணாம உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ இதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் வந்து மதம் சார்ந்த அரசியல் பண்ணுறது இந்தியாவுக்கு தேவையில்லாத ஒன்று, அது தேவையில்லாத ஆணி. அது அதுதான் பார்க்குறேன்.
இல்லை, உலகத்தில் மற்ற மதத்தினருக்கெல்லாம் ஒரு நாடு இருக்குது, இந்துக்களுக்குன்னு ஒரு நாடுன்னா அது இந்தியா மட்டும்தான். அதையும் வந்து எதிர்கட்சிகள் வந்து சதி செய்கிறாங்க, அதை கூட நம்மளுக்கான உரிமையே மீட்டெடுக்கிறதுக்கு இவங்க முட்டு முட்டுக்கட்டையாக நிற்கிறாங்க அப்படிங்கிறதான் பாஜக தரப்புல இருந்து முன்வைக்கிறாங்க.
இல்லை, அதுவே முதல்ல தவறான கருத்து. இன்னைக்கு உலகத்துல கிறிஸ்துவ நாடு எதுவுமே கிடையவே கிடையாது. இன்னைக்கு உலகத்துல உள்ள ஒரே ஒரு கிறிஸ்துவ நாடு எதுனா வாட்டிகன் சிட்டி மட்டும்தான். வாட்டிகன் சிட்டியை தவிர உலகத்துல எந்த நாடும் கிறிஸ்துவ நாடு கிடையாது. கிறிஸ்தவர்கள் வாழ்ற நாடு, ஆனா கிறிஸ்துவ நாடு கிடையாது. அதாவது பைபிளை வந்து சட்ட புத்தகமா வச்சு ஒரு நாடு மட்டும்தான் இருக்கு. மற்ற எல்லா அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் எல்லா நாடுகளும் மதசார்பற்ற நாடுகள் தான். இஸ்லாமிய நாடுகள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சாறு நாடு இருக்கு. மற்றபடி மற்ற எல்லா நாடும் மதசார்பற்ற நாடுகள் தான். அப்போ உலகம் வந்து மதசார்பற்ற ஜனநாயகத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு முதிர்ச்சியான முற்போக்கான அரசியல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்குது. இவங்க பிற்போக்காக இந்தியா கொண்டு போய் பார்க்குறாங்க. இப்போ இந்தியாவில் எல்லாரும் வந்து வாழ முடியும், எல்லா சமூகத்தும் இந்தியாவில் வாழ முடியும்னு நினைக்கிறாங்களே, அந்த கருத்து நோக்கி நாங்கள் நகர்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இவங்க வந்து இந்தியாவை இன்னும் பின்னாடி கொண்டு போகிற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அது தேவையில்லாத ஒன்று நான் பார்க்குறேன்.
மீண்டும் தொடக்கத்திலிருந்து முதல் கேள்வியிலிருந்து நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலக்கத்தில் congress கட்சி தமிழகத்தில் போட்டியிடுமா?
இரட்டு இலக்கு என்பது எங்களுடைய உண்மையில இலக்கு தான். ஆனால் வந்து தொகுதியில் திமுக கொடுக்கறத பொறுத்து தான் நாங்கள் போட்டியிட முடியும். எங்களுக்கு போன முறை ஒன்பது தொகுதி வாங்கியிருந்தோம், அதில் எட்டு தான் ஜெயிச்சிருக்கிறோம். அதில் மீண்டும் எட்டு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு மேலே நாங்கள் கேட்டோமான்னு எனக்கு தெரியல. பத்து தொகுதி கொடுத்தாங்கன்னா நிச்சயம் வெற்றி பெறலாம். இல்லைன்னா அதை வாங்கிட்டு நான் வச்சு வெற்றி பெறலாம், வேறு வழி இல்லை.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.